ஹாய் ஹலோ வணக்கம் வியூவர்ஸ். இன்னைக்கு மண்டேங்க. இன்னைக்கு நான் பூக்கோலம் தான் போட்டிருக்கேன். பார்த்தீங்கன்னா ஒன்பது புள்ளியில் ஸ்டார்ட் பண்ணி அஞ்சு புள்ளியில் முடிகிற மாதிரி இது ஒரு சந்து புள்ளி கோலம் தான். இந்த பூக்கோலம் எப்படி இருக்கும்னா ஹாஃப் பெட்டல்ஸ், அதாவது பாதி இதழ்கள் மாதிரி இருக்கும் அந்த பூ பார்க்கறதுக்கு. வயலட் அண்ட் பிங்க் கலர் தான் கொடுத்துருக்கேன் அந்த combination. And end of the வீடியோவில் பாருங்கள், இது வந்து ஒன்பது புள்ளி கோலம் மாதிரியே தெரியாது, ரொம்ப குட்டி கோலம் மாதிரி தெரியும். அண்ட் நம்மளோட கதை கிளைமேக்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ இந்த கதைக்கும் லாஸ்ட் வீக் நான் சொன்ன அந்த கதைக்கும் ஒரு சம்மந்தம் இருக்குன்னு சொல்லியிருப்பேன், இல்லைன்னு கூட சொல்லியிருப்பேன். அது என்னன்னு சொல்லி இன்னைக்கு பார்த்துடலாம். நான் எங்கே ஸ்டாப் பண்ணியிருந்தேன் அப்படின்னா, அந்த மகனும் அவனோட குடும்பமும் இறந்து போகுது. ஸோ அதை வந்து ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிச்சிருக்காங்க. என்ன ரீசன் அப்படின்னா, அவனுக்கு ஏதோ ஒரு காரணத்தால் வேலை போகுது. அவனோட பேங்க்ல இருந்த அந்த வீடு, அதாவது லோன் கட்டிட்டு இருந்த அந்த வீடும் அவனை அந்த பேங்க்ல எடுத்துக்கிறாங்க. மூணாவது வந்து அவன் கை கிட்ட இருந்த அந்த பணமும் செலவாகுது. ஸோ அவன் கிட்ட வேற எதுவுமே பணம் இல்லாததுனால வேற வழி இல்லை, எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு அவன் வந்து ஃபஸ்ட்டு அவனும் தன்னோட மனைவியும் டிசைட் பண்ணுறாங்க, சூசைட் பண்ணிக்கலாம் அப்படின்னு டிசைட் பண்ணுறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு மனைவியும் மகனையும் ஷூட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவனும் ஷூட் பண்ணி அவனும் இறந்து போகிறான். நல்லா வாழ்ந்துட்டு வந்த குடும்பம் சடனாக இந்த முடிவுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, சின்ன பிள்ளையிலேருந்தே அந்த பையனுக்கு வந்து எல்லாமே ரொம்ப ஈஸியாக நடந்ததுனாலையும், தோல்விகள்னா என்ன, அதோட பெயின் என்ன என்ன அப்படின்னு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாததுனாலையும் இந்த முடிவை எடுத்திருக்கான். அதாவது ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான பர்சன்னா யார் தெரியுங்களா? தோல்விகள், அதாவது ஃபெயிலியர்ஸை யார் ஒருவன் ஹேண்டில் பண்ணுறானோ அவன் தான் சக்ஸஸ்ஃபுல்லான பர்சன். அது மட்டும் இல்லாமல் அதுலேருந்து யார் ஒருத்தன் பாடம் கற்றுக்கிறானோ அவன் தான் சக்ஸஸ்ஃபுல்லான பர்சன். இப்போ இருக்க ஜென்ரேஷனில் நம்ம பசங்களுக்கு நம்ம ஃபீட் பண்ணுறது என்ன அப்படின்னா, சக்ஸஸ், கோல்ஸ் அந்த மாதிரி ஃபீட் பண்ணாமல் ஃபெயிலியர்ஸ்னால் என்ன, அது எப்படி நம்ம ஃபேஸ் பண்ணணும், சேலஞ்சிங்கான சுச்சுவேஷன்ஸை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணணும், வாழ்க்கையோட நிதர்சனங்கள் என்ன, ப்ராக்டிகாலிட்டி என்ன அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லி கொடுத்தோன்னா இப்போ இருக்க ஜென்ரேஷன் மட்டும் இல்லைங்க, அடுத்து வர ஜென்ரேஷனும் கூட ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக அவங்களோட லைஃப்பை வந்து லீட் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னைக்கு நான் சொன்ன கதைக்கும் போன வாரத்தில் நான் சொன்ன கதைக்கும் ஒரு சம்மந்தம் இருக்குன்னு சொல்லியிருப்பேன், இல்லைன்னு சொல்லியிருப்பேன். ஸோ அது என்னன்னு பார்த்துலாம். ரெண்டு கதைகளுமே வெவ்வேறான கதைகள் தான். ஆனால் அவங்களோட மனநிலை பாருங்க. போன வாரத்தில் சொன்ன கதையில் அந்த மூத்த குழந்தையோட வயது வந்து பதிமூணு தான். அதாவது ஏஜ் மெச்சூரிட்டியும் இல்லை, வாய்ப்புகள் இல்லை, அந்த காட்டில் வந்து வாய்ப்புகளே இல்லை. இருந்தாலும் இந்த வாழ்க்கையில் நடந்த அந்த மாற்றத்தை பக்குவமாக ஹேண்டில் பண்ணி அந்த காட்டிலேருந்து தன்னையும் பாதுகாத்து தான் உறவுகளையும் பாதுகாத்து அந்த காட்டிலேருந்து உயிரோட வெளியே போயிருக்காங்க. ஆனால் இன்னைக்கு நான் சொன்ன அந்த கேரக்டரோட மனநிலை பாருங்க. எல்லா வாய்ப்புகளும் இருக்குது, ஏஜ் மெச்சூரிட்டியும் இருக்குது, அதாவது படிப்பு இருக்குது, திறமை இருக்குது. ஆனால் அந்த மாற்றம், வாழ்க்கையில் நடந்த அந்த மாற்றத்தை ஏற்றுக்கக்கூடிய அந்த பக்குவம் இல்லாததுனால அவரும் இறந்து தன் உறவுகளையும் கொண்டு இருக்காரு. ரெண்டு கதைகளுமே நமக்கு ஒரு பாடத்தை சொல்லி கொடுத்துருக்கு. அதாவது வாய்ப்புகளை பயன்படுத்தி எப்படி வாழணும்னு சொல்லி முதல் கதையை நமக்கு சொல்லி கொடுத்துருக்கு. ரெண்டாவது கதையில் நம்ம எப்படி வாழக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்துருக்கு. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நான் எதுக்கு சம்மந்தம் இருக்குது இல்லை அப்படின்னு சொன்னது. கோலமும் கதையும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இது போல் நிறைய கதைகளை கேட்க, நிறைய கோலங்களை பார்க்க சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இன்னொரு கோலம், இன்னொரு கதை. அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.